ஆண்டவரின் உயிர்த்தெழுதல் இங்கே வந்திருக்கிற, இந்த ஆலயத்திலே வந்திருக்கிற, இந்த வளாகத்திலே அமர்ந்திருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களுடைய வாழ்க்கையின் நம்பிக்கையின் எதிர்கால இலக்கினை அது தீர்மானிக்கிறது. எதிர்கால இலக்கு என்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதான் தரிசனம். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற திட்டங்கள். ஆண்டவர் உயிர்த்தெழுதல் பூட்டிய வீட்டுக்குள்ளே நம்மை அமர்ந்திருக்க வைக்க விடுவதில்லை. ஆண்டவரின் உயிர்த்தெழுதல் நம்மை சோர்ந்து போய் படுத்திருக்க அது வைப்பதில்லை. ஆண்டவரின் உயிர்த்தெழுதல், ஐயோ ஆண்டவரே நான் பலவீனன், ஐயோ ஆண்டவரே என்னால் முடியாது, ஐயோ ஆண்டவரே நான் ஒன்றுமில்லை என்று நம்மை குறித்து வேதனைப்பட்டுக் கொண்டிருக்க அது அனுமதிக்கவில்லை. மாறாக உயிர்த்தெழுதலின் இந்த செய்தி ஒரு மாபெரும் எதிர்கால நம்பிக்கை உங்களுக்குள்ளே தந்து ஆண்டவருக்காக ஒரு எதிர்கால லட்சியத்தோடு ஒரு தரிசனத்தோடு ஆண்டவருக்காக உங்களை ஓட வைக்கிறது. நம்ம நிறைய டைம்ல பார்த்தோம்னா இம்மைக்காகவே வாழ்ந்து எதிர்கால தரிசனம் இல்லாமல் மங்கி எரிகிற திரியை போல அநேக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம் அனைவருக்குமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் ஒரு எதிர்கால தரிசனத்தை கொடுக்க வேண்டும். அது என்ன தரிசனம்? இங்க மகதலேனா மரியாளுக்கு ஆண்டவர் சொன்னார் பாருங்க, கர்த்தரை கண்டதை போய் நீ சீஷர்களுக்கு நீ அறிவி. இங்கே சொல்லப்படுகிறது மத்தேயு 28ஆம் அதிகாரம் அங்கே சொல்லப்படுகிறது அல்லவா, சீக்கிரமாய் போய், 28:7 வசனம், சீக்கிரமாய் போய் அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று அவருடைய சீஷர்களுக்கு சொல்லுங்கள். 18:8 வசனம் பாருங்க, அவர்கள் பயத்தோடும் மகா சந்தோஷத்தோடும் கல்லறை விட்டு சீக்கிரமாய் புறப்பட்டு அவருடைய சீஷர்களுக்கு அறிவிக்க அவர்கள் ஓடினார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் ஓடினார்கள். பிரியமானவர்களே, எத்தனையோ ஜனங்கள் பயத்தோடும் நடுக்கத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பூட்டிய வீட்டுக்குள்ளே பயத்தோடு வாழ்ந்த மக்கள் இந்த உலகத்துல எதிர்கால நம்பிக்கை இல்லாமல், எதிர்கால சிந்தை இல்லாமல், எதிர்கால தரிசனம் இல்லாமல், ஒரு எதிர்காலத்தை குறித்த பயத்தோடு வாழுகிற மக்கள் இந்த சமூகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த பெண்களிடத்துல கொடுத்த பொறுப்பு, நீங்க ஓடி போய் பூட்டிய வீட்டுக்குள்ள இருக்கிற அவங்களுக்கு இந்த நற்செய்தியை சொல்லுங்க. பயந்து ஒடுங்கி போயிருக்கிற சீஷர்களுக்கு இந்த நற்செய்தியை சொல்லுங்க. ஆண்டுடைய இந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை நம்ம எல்லாரும் இந்த உலகத்திலே பாவத்தினால் சாபத்தினால் பயந்து ஒடுங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு சீக்கிரமாய் போய் அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்கால நம்பிக்கையின் ஒரு லட்சியத்தை, எதிர்கால நம்பிக்கையின் தரிசனத்தை நம்ம எல்லாருக்கும் கொடுக்கிறது. பிரியமானவர்களே, நம்ம இதெல்லாம் மறந்து போய்விடுகிறோம். இந்த உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிக்கிற சதுசேயர்கள் என்று நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அவங்க உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதித்தார்கள். இந்த பைபிளை நம்பினாங்க, ஆனா என்ன நம்பல? இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் உண்டு என்று அவர்கள் நம்பவில்லை. ஒருவேளை நாமும் கூட இயேசு கிறிஸ்துவின் இந்த உயிர்த்தெழுதலின் செய்தியை, இந்த ரட்சிப்பின் செய்தியை மற்றவர்களுக்கு சொல்லவில்லை என்றால் நாமும் கூட ஒரு சதுசேயர்களைப் போல உயிர்த்தெழுதல் இல்லை என்று சாதிக்கிற கிறிஸ்தவர்களாய் இருக்கிறோம். சாதிக்கிற கிறிஸ்தவர்களாய் இருக்கிறோம். உயிர்த்தெழுதலை போய் நீ சொல்லு என்று ஆண்டவர் சொல்கிறார்.
எனவேதான் பரிசுத்த பவுல் சொல்கிறார், கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை என்றால் நம்முடைய விசுவாசம் அது விருதாக இருக்கும். கிறிஸ்து உயிர்த்தெழவில்லை என்றால் நம்முடைய நம்பிக்கை அது வீணாய் போயிருக்கும், அது மண்ணால் போயிருக்கும் என்று சொல்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து கேட்ட கேள்வி அதுதான், நீ என்னை நேசிக்கிறாயா, என்னை நம்புகிறாயா? அப்படி என்றால் என் ஆடுகளை மேய்ப்பாயா? ஆண்டுடைய ஊழியத்தை, அவருடைய நற்செய்தியை மற்றவர்களுக்குள்ளே கொண்டு செல்ல வேண்டும். நம்மை காண்கிறவர்கள் இயேசுவின் அன்பை காண வேண்டும். உயிர்த்தெழுதல் வல்லமைக்கு சான்றாக நாம் ஜீவிக்க வேண்டும். பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைத்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்பதாக செய்தித்தாளில் வந்த ஒரு செய்தி, அதை சொல்லி முடிக்கிறேன். ஒரு மாபெரும் விபத்து ஏற்பட்டது தமிழ்நாட்டில். அதுல நிறைய பேர் மரித்து போனார்கள். அதுல ஒரு வாலிபனும் மரித்து போனார். சில நாட்கள் கழித்து ஒரு அரசு ஒரு கூட்டம் கூட்டி அதில் மரித்து போன ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா 50,000 ரூபாய் நஷ்ட ஈடாக அவர்கள் வழங்கினார்கள். அதற்காக ஒரு சிறிய அறையிலே அந்த கூட்டம் கூட்டப்பட்டிருந்தது. அங்கே ஒரு நூற்றுக்கணக்கான பேர் வந்திருந்தார்கள். ஒவ்வொருவருடைய பெயரையும் அழைத்து, யாருடைய வீட்டில் இறந்தாங்களோ அவங்களுடைய மனைவி, கணவன், அவருடைய பெற்றோர்களை எல்லாம் அழைத்து அந்த காசோலைகளை அமைச்சர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஒரு தாயாருடைய பெயரை சொல்லி அழைத்தார்கள். அவருடைய வாலிப மகன் அந்த விபத்திலே மரித்து போனான், ஒரே மகன். இந்த தாய் இப்பொழுது மேடைக்கு ஏறினார். அந்த காசோலையை, அம்மா உங்கள் மகன் மரித்ததினால் நஷ்ட ஈடாக இதை வைத்து நீங்கள் ஜீவனம் பண்ணிக் கொள்ளுங்கள் என்று கொடுத்தார். அந்த தாய் அந்த காசோலையை வாங்க மறுத்து அந்த மைக்கை வாங்கி ஒண்ணு சொன்னா என்ன தெரியுமா? என் மகன் சாகவில்லை, என் மகன் சாகவில்லை. எல்லாருக்கும் நினைச்சாங்க, ஒரே மகன் செத்து போனான்னு அந்த அம்மாவுடைய மண்டை எப்படி ஆயிட்டு, மூளை குழம்பி போயிட்டு, இது பித்து பிடித்து போய்விட்டது, ஐயோ பாவம் என்று சொன்னார்கள். நான் அம்மா சொன்னா, நான் பித்து பிடிச்சு மனம் குழம்பி சொல்லல, என் மகன் சாகவில்லை என்று மீண்டும் சொன்னார்கள். உடனே பக்கத்துல தான் கேட்டாங்க, ஏம்மா உங்க மகன் இறந்து போயிட்டாரு, அதை நீங்க நம்பிதான் ஆகணும், இந்த பணத்தை வாங்கி நீங்க வாழ்ந்துதான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. இல்ல, என் மகன் இந்த 30 ஆண்டுகளுக்குள்ளாக கிட்டத்தட்ட 50 பேருக்கு ரத்த தானம் செய்திருக்கிறார். அவன் வாழும் பொழுதே இரக்க சுபாவம் உள்ளவன். கிட்னி பழுதடைந்த ஒரு மனிதனுக்கு தன்னுடைய ஒரு கிட்னி அவன் தானம் செய்திருக்கிறான். அவன் உயிரோடு இருக்கும் பொழுதே தன்னுடைய கண்களை அவன் தானம் செய்தான். அவன் மரித்த உடனே அவனுடைய கண்கள் எடுத்து மற்றவர்களுக்கு பொருத்தப்பட்டிருக்கிறது. அவருடைய சரீரத்தில் என்னெல்லாம் உறுப்புகள் எடுக்க வேண்டுமோ அது எல்லாம் எடுத்து மற்ற மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதோ இந்த கூட்டத்திலே அவனுடைய கண்கள் பொருத்தப்பட்ட மனிதர் வந்திருக்கிறார்.
இந்த கூட்டத்திலே அவர் மூலமாய் கிட்னியை பெற்று உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர் இங்கு வந்திருக்கிறார். இந்த கூட்டத்திலே அவரால் பிழைத்த, ரத்தம் கொடுக்கப்பட்டு பிழைத்த அநேகர் இங்கு வந்திருக்கிறார்கள். எனவே என் மகன் உயிரோடு வாழ்கிறான் என்பதை இங்கிருக்கிற ஜனக்கூட்டத்துக்குள்ளே நான் அறிந்திருக்கிறேன். இந்த ஜனக்கூட்டத்துக்குள்ளே இங்கிருக்கிற ஒவ்வொரு நபர்களுக்குள்ளே என் மகனுடைய ரத்தமும் என்னுடைய மகனுடைய சரீரத்தின் உறுப்புகளும் அவர்களுக்கு பொருத்தப்பட்டிருக்கிறபடியினால் என் மகன் சாகவில்லை, அவன் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்ல முடியுமா? என் பிள்ளைகள் எனக்காக உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஜீவனை கொடுத்தபடியால் நம்ம வாழ்வு பெற்றிருக்கிறோம். இன்னைக்கு உயிருள்ள சாட்சிகளாய் நாம் நிற்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். மரித்து போன ஏதோ கிறிஸ்தவர்களாய் வாழ்ந்தோம், வசதியாய் வாழ்ந்தோம், சோம்பேறித்தனமா வாழ்ந்தோம், துக்கமாய் வாழ்ந்தோம். இல்லை, ஆண்டவருக்காக வைராக்கியமாய் வாழ, ஒரு ஊழியத்தை செய்ய நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம்.